என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த கால வேளையில் இருதயத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பத்தொன்பது எழுபத்தி ஓராவது வசனத்தை வாசித்து இந்த நாளுக்காக நாம் ஜெபிப்போம். நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன். சங்கீதக்காரன் சொல்லுகிறார் பாருங்க, நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லுகிறார். என்றால் அவருடைய வாழ்க்கையின் அனுபவத்தை ஆண்டவருக்கும் சங்கீதக்காரனுக்கும் இடையில் இருக்கிறதான அவருடைய ஆவிக்குரிய ரகசியங்களை இந்த இடத்துல வெளிப்படுத்துகிறார். சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையில உபத்திரவப்பட்டதுனால நடந்த நன்மைகள் என்ன என்று அவர் சொல்லுகிறார். என்னங்க அது? அதனால கர்த்தருடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டாராம் என்றால் அவருடைய வாழ்க்கையில வளர்ச்சி அடைந்தது என்று சொல்லுகிறார். ஆண்டவருக்கும் அவருக்கும் இருக்கிறதான உறவு அதிகரித்தது என்று சொல்லுகிறார். ஆண்டவருக்குள்ள வளர்ச்சி அடைந்ததை சொல்லுகிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஏன் தான் நான் உபத்திரவப்பட்டேனோ, ஏன் தான் நான் கஷ்டப்பட்டேனோ, ஏன் தான் நான் சோதிக்கப்பட்டேனோ, ஏன் தான் இந்த பிரச்சனை என் வாழ்க்கையில கடந்து வந்ததோ என்று அவர் கொஞ்சமும் சலிக்கல. ஆனால் அது நிமித்தம் கர்த்தருடைய நாமத்தை அவர் மேன்மைப்படுத்துகிறார், மகிமைப்படுத்துகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில பல நேரங்கள்ல கஷ்டங்கள் வருகிற பொழுது, உபத்திரவங்கள் வருகிற பொழுது சலித்து போகிறோம், பின்வாங்கி போகிறோம், வேதத்தை வாசிக்க மறந்து விடுகிறோம், ஜெபிக்க மறந்து விடுகிறோம். ஆனால் அதே சோதனையில உபத்திரவத்துல கர்த்தரை நாடி கர்த்தருடைய சித்தத்தை நாம் தேடுவோமானால் நம்முடைய வாழ்க்கையில கடந்து வருகிற ஒவ்வொரு நெருக்கடிகளும் ஒரு பெரிய ஆசீர்வாதத்திற்கு அடித்தளமாக அமர்ந்தது, அடித்தளமாக அமைந்தது என்பதை நம்மால சொல்ல முடியும். என கேட்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த கால வேளையில ஒரு விஷயத்தை நல்லா புரிந்து கொள்ளுங்க. நீங்கள் அழைக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறீர்களா? நீங்கள் கர்த்தருடைய ஆதீனத்துல இருக்கிறீங்க, நீங்க கர்த்தருடைய ஆளுகைக்குள்ள இருக்கிறீங்க. ஆண்டவரை தொடாமல் ஒரு காரியமும் உங்களை தொடவே தொடாது. அவருடைய உள்ளங்கைகளில் உங்களை வரைந்திருக்கிறார். உங்க வாழ்க்கையில எந்த பகுதியில எந்த சவால் கடந்து வந்தாலும், நெருக்கடி கடந்து வந்தாலும், ஆண்டவருடைய சமூகத்தில் அந்த சூழ்நிலைகளை ஒப்பு கொடுங்க, உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, இதை என்ன கற்றுக் கொடுக்க இந்த சூழ்நிலைகளை என் வாழ்க்கையில நீர் அனுமதித்திருக்கிறீர் என்று சொல்லி ஜெபம் பண்ணுங்க. அந்த சூழ்நிலைகள் எல்லாம் உங்களுக்கு நன்மையாக மாறிவிடும். அந்த நெருக்கடிகள் எல்லாம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக மாறிவிடும். உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையே வளர்ச்சி அடையும். உங்க வாழ்க்கையில கர்த்தருடைய ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் உங்களால பார்க்க முடியும்.
சோர்ந்து போகாதீங்க. நெருக்கடியா சவாலிட்டு கர்த்தருடைய திருசமூகத்தில் உபவாசத்தோடு ஜெபத்தோடு விசுவாசத்தோடு ஆண்டவரை அண்டி அவரை நோக்கி பாருங்க. ஆண்டவரே உங்களுக்கு வழிகளை திறப்பாரு. சொந்த முயற்சியை கடந்து செல்வோமானால் சொந்தத்திற்கான காரியங்களை தான் நம்ம பார்க்க முடியும். ஆனால் ஆண்டவருடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து ஆண்டவருடைய திருசமூகத்தை நாடுகிற பொழுது சகல நெருக்கடிகளும் கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதமாக மாற்றி அவருடைய சித்தத்தை, அவருடைய தீர்மானத்தை, அவருடைய நன்மைகளை நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படுத்தி அவருக்காக ஜீவனுள்ள சாட்சியாக நம்மை நிறுத்துவார் என்பது மறுக்க முடியாத சத்தியம். அதைத்தான் சங்கீதக்காரன் இந்த இடத்துல வெளிப்படுத்துகிறார். சோர்ந்து போகாதீங்க என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை. என்னத்தான் நெருக்கடி வந்தாலும் உங்களை அழைத்த ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் ஒருபோதும் உங்களை கைவிடவே மாட்டாரு. எத்தனை நெருக்கடிகள் வந்தாலும் அந்த நெருக்கடி முடிவு உங்களுக்கு நன்மையாகத்தான் மாறும், ஆசீர்வாதமாகத்தான் மாறும். கவலைப்படாதீங்க. கர்த்தருடைய சமூகத்துல ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து மகிமையாய் ஜீவனுள்ள சாட்சியாக நிறுத்தி நடத்துவார். இந்த ஆண்டவருடைய வார்த்தைகளின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து இந்த நாள் முழுவதும் நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்டு என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறேன். இவர்களை ஆசீர்வதிங்க. சங்கீதக்காரன் சொன்னாரே, ஆண்டவரே நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன் என்று. ஆமாண்டவரே, சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையில கடந்து வந்த ஒவ்வொரு நெருக்கடிகளும் அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை வளரச் செய்தன. அவருடைய வாழ்க்கையில ஒரு செழிப்பு உண்டாக்கின. அவருடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மகிமையான கர்த்தருடைய அனுபவங்களுக்குள்ள அவரை நடத்தி சென்றன. இதே அனுபவங்கள் இந்த கால வேளையில இந்த கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கடந்து வருவதாக. நல்ல ஜெபம் பண்றேன், ஆண்டவரை ஆராதிக்கிறேன், துதிக்கிறேன், ஏன் தான் இந்த நெருக்கடி எனக்கு வருகிறது என்று யாரெல்லாம் புலம்பிக் கொண்டிருக்கிறார்களோ இவர்களை ஆசீர்வதிங்க சுவாமி. இவர்களை பலப்படுத்துங்க, ரத்த கோட்டுக்குள்ள முடிமறைங்க. இவங்க துக்கம் சந்தோஷமாக மாறட்டும் ஆண்டவரே. எந்தெந்த சூழ்நிலைகள் எல்லாம் எனக்கு நெருக்கடிகளாக இருக்கிறது என்று சொல்கிறார்களோ அவைகளை ஆண்டவரே இப்பொழுதே நீர் பொறுப்பெடுத்துக் கொண்டு இவர்களை விடுதலையாக்கும், இவர்களை ஆசீர்வதியும், இவர்களை பலப்படுத்தி நடத்தும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். மகிமை கனம் துதி உமக்கே. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.